வணக்கம் நேயர்களே. நாம சிம்ம ராசிக்கு உண்டானது அக்டோபர் மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அக்டோபர் 19ஆம் தேதிக்கு மேல தொழில்ல, வியாபாரத்துல, தன விஷயத்துல ஒரு ஆட்டம் உண்டு, கவனம். தைரியமே 19ஆம் தேதிக்கு மேல குன்றும். என்ன செய்யறது, இனி என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற யோசனை உண்டு பொண்ணு. அதாவது முன்ன நாம எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி மனைவி கையையோ பங்குதாரர் கையோ எதிர்பார்த்து வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துருமா அப்படிங்கிற நிலை கூட உருவாகும் சில நேரம். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாகவே இருக்கும், கவனம் அவசியம். நேயர்களே, நாங்க போடுற இந்த காணொலியானது தொடர்ச்சியா உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நாங்கள் அறிவியல் பூர்வமாக காணொலி வெளியிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஏற்கனவே அதன் பலனை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. வணக்கம் நேயர்களே. நாம சிம்ம ராசிக்கு உண்டான அக்டோபர் மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகி ராஜன். அக்டோபர் 19ஆம் தேதிக்கு மேல நாம செய்யற தொழில்ல, சுய தொழில்ல, நாம பண்ற வியாபாரத்துல அல்லது சமூக விஷயங்கள்ல, கொடுக்கல் வாங்கல்ல, தன விஷயத்துல ஒரு ஆட்டம் உண்டு, கவனமா இருக்கணும். தொழில்ல தைரியமே குன்றும். என்ன செய்யறது, இனி என்ன செய்ய போறோம், இந்த மாதிரி சூழ்நிலை நீடித்தா அப்படிங்கிற மாதிரி சிந்தனை வரும். ஏற்கனவே நாம மனைவி கையையோ அல்லது பங்குதாரர் கையவோ எதிர்பார்த்து இருந்தமே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருமா அப்படிங்கிற மாதிரி கூட என்ன தோன்றும். 17ஆம் தேதிக்கு மேல தகவல் தொடர்புல கூட தொய்வு ஏற்படும். போன நாம அடுத்தவங்களுக்கு பண்றது, ஒரு மெயில் அனுப்புறது, ஒரு வாட்ஸ்அப் பண்றது கூட யோசிப்போம். ஒரு மாசம் நட்பு வட்டமே சுருங்கக்கூடிய நிலை ஏற்படும். இருந்த போதிலும் ஊக்கத்துடன் தனது பெயரை காத்து கொள்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா பரிவர்த்தனை அப்படிங்கிற வந்து ஒரு செயல் அப்படின்றனால, கிரக பரிவர்த்தனை அப்படின்ற ஒரு செயல்னால நீங்க என்ன பண்ணுவீங்க, சுச்சமமா ஒரு தைரியம், இது நடந்தாலும் நீங்க முயற்சி செஞ்சு ஒரு தன்னோட பெயரை காத்துக்கிறதுல ஒரு முயற்சியை நீங்க செய்வீங்க, முயற்சி எடுப்பீங்க. பூர்வ புண்ணிய இடங்களுக்கு சில பேர் சென்று வருவாங்க, குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது பிறந்த இடத்துக்கோ சென்று வருவாங்க. சிலருக்கு ஆண் குழந்தை பேரு உண்டு, சிலருக்கு சிகிச்சை இருக்கும், சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட இருக்கும், கட்டி சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் கூட இருக்கும். சிலர் தங்களுடைய குழந்தைகள் தன்னை விட்டு பிரிஞ்சு வெளி இடங்கள்ல ஹாஸ்டல்லையோ படிப்பு சம்பந்தமாவோ தொழில் சம்பந்தமாவோ வசிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது தங்களுடைய குறிப்பா மூத்த பிள்ளைகளை பிரிஞ்சு, பையன் பிள்ளைகளை பிரிஞ்சிருக்கிற நேரிடும் சூழல் உருவாகும். தம்பதிகள் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் 17ஆம் தேதி வரை பொறுமையை கடைபிடிக்கிறது நலம். எப்பயுமே பொறுமையை கடைபிடிக்கிறது நலம். குறிப்பா இந்த மாதங்கள்ல 17 வரை பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப நலம். பார்க்கிற தொழிலை விட்டுட்டு சம்பளத்துக்கு போயிடலாமா அப்படின்னு கூட சில நேரங்களில் சிந்தனை உருவாகும். 19ஆம் தேதிக்கு மேல செய்யற தொழில வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல கௌரவத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அதிக கடின முயற்சியும் உழைப்பும் தேவைப்படும் சிம்மராசி நேயர்கள். முதல் குழந்தைக்கும் அல்லது முதல் குழந்தைக்காகவும் பூர்வீக சொத்துக்காகவும் சில நேரங்கள்ல குலதெய்வ கோவிலுக்கும் விரயம் ஏற்படும். சில பேர் ஆன்மீக சம்பந்தமான யோகா விஷயங்களை கத்துக்கிறதுக்காக விரயம் பண்ணுவாங்க. வாசி யோகமோ மூச்சு பயிற்சியோ ஜோதிடமோ யோக கலைகளோ இப்படி கத்துக்கிறதுக்கோ இல்லை ஆன்மீக நூல்களை கத்துக்கிறதுக்கோ விரயம் செய்வா. சிலருக்கு ஆன்மீக கல்வியே உண்டு, சைவ சித்தாந்தம் படிக்கிறதுக்கு போயிடுவா. சில பேர் வந்து சைவ சித்தாந்தம் படிக்கிறதுக்கு போவாங்க. சிம்மராசி நேயர்களே, 19ஆம் தேதிக்கு மேல் குரு 12ஆம் இடத்துக்கு வருவதால் சில கடின சூழ்களை கடந்து போகணும். மகம் ராசி நேயர்கள், மகம் நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில மகம் நட்சத்திரக்காரவங்க தன்னுடைய குழந்தைகளால், அதாவது பசங்க பிள்ளைகளால் ஒரு ஆழமான மனப்பதிவை சந்திக்க இருக்கிறீங்க. 1ல இருந்து 7க்குள்ள நிலம், பையன் சம்பந்தப்பட்ட விஷயம், சிகிச்சை, இதனால தைரியமும் முயற்சியும் அந்தஸ்தும் லைட்டா ஆட்டங்காணும். சில விஷயங்கள்ல வந்து ச்ச அப்படின்னு வந்து சலிப்பு ஏற்பட்டு போதும்னு வந்து குறைச்சிக்கக்கூடிய சூழல் உருவாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களே, கொஞ்சம் அதிகமாகவே பாதிப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது இந்த மாசத்துல நன்மைகளை கொண்டு வரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, ஐப்பசி மாதம் முழுவதும் அல்லது நவம்பர் 17 வரை, ஐப்பசி 17 இருந்து நவம்பர் 17 வரை பொறுமை தேவை. இருந்தாலும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சமமாக குரு பார்வை இருப்பதால் உங்களால் ஜமாளிக்க முடியும். அனைவருக்கும் நல்ல பலன்களை சொல்ல வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. ஆனால் கட்டத்தை பொறுத்தும் கிரக நகர்வை பொறுத்தும் நட்சத்திர பாதங்களை பொறுத்தும் உண்மையை சொல்லவே ஆக வேண்டும். இது ஜோதிட தர்மமாகும். ஆதலால் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் வரும்போது, கிரக நகர்வு காரணமாக மேடு பள்ளங்கள் வரும்போது புத்திசாலித்தனமாக நடந்து அதை தவிர்ப்பது நலம் என்று கூறுவது உசிதமாகும். அனைவருக்கும் நன்றி நேயர்களே.